யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
கௌதம், சாப்பிட்றதுக்கு எங்கே போகிறோம்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா? ஏன் கௌதம் ஒரு மாதிரி பார்க்குற? At least four star. சரி, த்ரீ ஸ்டார், டூ ஸ்டார்.
உனக்கு சாப்பாடு வேணுமா இல்லை ஹோட்டல் வேணுமா?
ஐயே, சாப்பாடு தான் வேணும்.
இப்போ கம்முன்னு வான்னா ஃபோர் ஸ்டாரு ஃபைவ் ஸ்டாரா அங்கெல்லாம் போனால் உன் லட்சணம் என்னன்னு தெரியும் எல்லாருக்கும்.
கௌதம், நான் என்ன பண்ணேன்? ஏன் லட்சணம் ஏன் எல்லாருக்கும் தெரியணும்? நான் லைட்டாக, ரொம்ப லைட்டாக குடிச்சிருக்கேன்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
அடே அடே, நீ ஏன்டா சோகமாக பாடுற? நல்லா வைப் மூடில் இருக்கும், வைபாக தான் சாங் பண்ணும்.
ஓ அப்படி உங்களுக்கு பாட தெரியுமா?
பாடத் தெரியும், ஆடத் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
பண்ணாத, பண்ணினா ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். அதனால மனசுக்குள்ளே வச்சுக்கண்ணா.
ஆ, அதனால தான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன்.
ஓவரா சீன் போடாதானே பாடு. உன் கேரக்டரை வெளியில் கொண்டு வராம விட மாட்டேன்டி இன்னைக்கு.
கேரட்டா? கேரட்னா?
ம் கேரட்னா கேரட் அல்வா கிண்டுவாங்க, கேரட் போட்டு அதை தான் சொல்கிறேன். அல்வா வாங்கி தரவா?
ஐயோ ஐயோ, தப்பு தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது. அல்வா வாங்கி தரேன், மல்லிகைப்பூ வாங்கி தரேன்னு.
அல்வா மல்லிகைப்பூவா? ஏய் சும்மா இருக்கிறவன்ட்டு இதெல்லாம் சொல்லாதண்ணா.
கண்ணதாசங்கார குடி, பேரை சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா.
அது சரி.
கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஒரு காய தட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி.
அடி பாவி, எப்படி கத்துறா பாரேன்.
பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லை என்ன சாமி மடந்தானே. மேஸ்திரி கலவை கலந்து குடிக்கிறாரே,
ஓஹோ ஓஹோ.
சித்தாளு பொண்ணா நினைச்சு இடிக்கிறாரே. இயக்குனர் யாரு அங்க பாரு புலம்புறாரு.
ஆனா இலக்கியா வேற லெவல் போ.
பசிக்குது கௌதம்.
நானும் பார்த்துக்கிட்டு தாண்டி வரேன். ஹோட்டலுக்குலாம் கூப்பிட்டு போனால் ப்ராப்ளம் ஆகிடும். எப்படியும் தள்ளு வண்டி கடையில் தான் சாப்பிட்ணும். அப்படி கடை எதுவும் இல்லை, ரொம்ப டைம் வேறு ஆகிடுச்சு. நானும் பார்த்துட்டே தான் வரேன், ஏதாவது ஒரு கடை கிடைக்காதானே.
ஏன் ஏன் நம்ம ஏன் ஹோட்டலுக்கு போகக்கூடாது?
நீ குடிச்சிருக்கிறதுக்கு ஹோட்டலுக்கு போனால் அவ்வளோதான். குடி போதையில் வந்த பெண்ணுன்னு உடனே அவன் அவன் கையில் செல்லு வச்சிருக்கான், எடுத்து அப்லோட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ஆனால் பச்சிக்குது.
இரு, அங்கே ஏதோ ஒரு கடை தெரிகிற மாதிரி இருக்குது, என்னன்னு பார்க்குறேன்.
ம்.
தம்பி உள்ளே உட்காந்து சாப்பிடலாம்ல.
பரவாயில்ல பாட்டி, இங்கே அப்படியே காத்தோட்டமாக நல்லா இருக்கு, இங்கேயே சாப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிப்பா. எங்க கூட ஒரு தம்பி வருமே, அந்த தம்பியை காணோம்.
அவனுக்கு ஒரு சின்ன வேலை பாட்டி, அதான் போயிருக்கான்.
சரி சரி, நல்லா காலகாலம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தம்பி இல்லைன்னொன்னே வீடே வெறிச்சோன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு மூணு நாளாக நீங்கள் இருந்து பழகிட்டீங்களா, அதனால ஒரு ஆள் குறைஞ்சா கூட வீடு வெறிச்சுன்னு தான் தம்பி தெரியுது.
ஆமாம் பாட்டி, எப்போவுமே ஜாலியாக இருப்பான்.
பாட்டி நீயும் போய் சாப்பிடு போ. ஏடி உங்க அம்மா எனக்கு சாப்பாடு கொடுக்காம உங்க எல்லாருக்கும் எப்போ சாப்பாடு கொடுத்துருக்கா? மாத்திரை போடணும்னு சொல்லிட்டு எனக்கு தானே முதல்ல சாப்பாடு கொடுப்பா. நான் சாப்பிட்டேன். ம், சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டி. ம் சரி, சாப்பிட்டது இருக்கட்டும், போய் நேரத்தோட மாத்திரை போடு. ஏடி மாத்திரை பொறுமையாக போட்டுக்கலாண்டி. மாத்திரை போட்டுட்டா உடனே தூக்கம் வந்துடுது. செத்த நேரம் உங்கள்ட்டலாம் பேசிட்டு இருக்க முடியல. தம்பி வேற நம்ம வீட்டில் இருக்கு, நம்ம தானடி பேச்சு துணைக்கு இருக்கணும். அதுவும் கூட இருக்கிற தம்பி வேற இல்லை. அதெல்லாம் நான் மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் மாத்திரை போடு.
என்ன கீர்த்தனா பாட்டியை உள்ள அனுப்புறதுல இருக்கா? என்ன விஷயமா இருக்கும்? அப்படி என்ன நம்மள்ட்ட பேசுறதுக்கு வெயிட் பண்றா?
சொல்கிறேன்ல பாட்டி, போ, பனியா இருக்குல்ல.
ஓ, இப்பதான் புரியுது. சஞ்சய் வரல, பாட்டி கேட்டாங்க கரெக்டு தான். பட் சஞ்சய் வரலன்றதுக்கு ரீசன் என்னன்னு மேடம் தனியாக என்கொயரி போடலான்னு உட்காந்துருக்காங்க, அப்படிதானே? கீர்த்தனா மனசுல சஞ்சய் இருக்கானாலும் தெரியல, சஞ்சய் மனசுல கீர்த்தனா இருக்காளானும் தெரியல. ஆனா ரெண்டு பேரும் நடந்துக்கிற ஆக்டிவிட்டிஸை பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மிஸ் பண்றாங்க, ஏதாவது ஒன்று அப்படின்னா பதறாங்க, எல்லாம் கரெக்டு தான். பட் வாயை திறந்து ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி தெரியலையே. ஆனா மச்சினிச்சி இன்னைக்கு வசமா வந்து மாமா கிட்ட மாட்டிருக்கா, போட்டு வாங்குவோன்னு.
சொல்கிறேன்ல பாட்டி, போ, பனியா இருக்கு பாரு. சரி தம்பி, நான் போய் படுக்கிறேன். அவ சொல்கிற மாதிரி பனியாக தான் இருக்கு. அப்புறம் நாளைக்கு காலையில் ஒன்றுத்துக்கு உதவாம தும்பிக்கிட்டே கிடப்பேன்.
சரிங்க பாட்டி, நீங்க போய் தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிப்பா.
நம்ம கண்டுக்கவே கூடாது, அவளா கேட்குற வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கவும் கூடாது எதுக்காக நம்மள்ட்ட பேச வந்திருக்கான்னு.
மாமா.
சொல்லு கீர்த்தனா, எக்ஸாம் வேற நடந்துட்டு இருக்கு, படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஓகே தான் மாமா, அதெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. மாமா கிட்ட கேட்கலாமா வேணாமா? எப்போவுமே ஜாலியாக பேசுவோம், பட் இப்போ பர்டிகுலராக கேட்டால் என்ன நினைப்பாருன்னு தெரியலையே. அப்புறம் மாமா, எங்கள் வீட்டு சாப்பாடெலாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ம் சூப்பராக இருக்குது. எப்போவுமே என்னோட ஃபேவரட் தோசை தான். ஸோ தோசை சாப்பிடணும் அப்படின்னாலே பூமி அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். இதுக்கப்புறம் தோசை சாப்பிடணும் அப்படின்னா ரெண்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது தோசை.
பொம்மி அம்மாவா? அது யார் மாமா?
அவங்களா? அவங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி.
சரி மாமா. அப்புறம் மாமா, எப்படி நைட்டு இங்கே ஷெட்லேயே தூங்கிடுவீங்களா?
இல்லைம்மா, நேற்று நைட்டு கூட தூங்க முடியல, ஒரே கொசுவாக இருந்துச்சா, அதனால நானும் சஞ்சய் மிட் நைட்டில் போய் ரூமில் தூங்கணும். அதான் இன்னைக்கு ரிஸ்கே எடுக்க வேணாம், டேரெக்டாகவே ரூமில் தூங்கிடலான் இருக்கேன்.
அப்படியா? சரி சரி மாமா. இன்றைக்கும் தனியாக தான் தூங்க போகிறீங்களா?
ஆமாம், தனியாக தான் தூங்க போகிறேன்.
மாமா தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, நான் தப்பாலாம் எந்த எண்ணத்துலையும் கேட்கல. கார்த்தி மாமானா ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன். ஆனால் உங்கள்கிட்ட நான் இப்படிலாம் பேசுனது இல்லையா, அதான்.
தெரியுது என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு.
அது வந்து மாமா.
சஞ்சய் என்னோட பர்சனல் ஒர்க்காக வெளியில் அனுப்பியிருக்கேன், அதனால தான் வரல.
ஆனால் மாமா, நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி எனக்கு வேறு எந்த எண்ணமும் கிடையாது. இப்போதைக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். பயந்துக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டோ இல்லை இது கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டுலாம் இருக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவேன். எனக்கு அவரை டீஸ் பண்ணுறது பிடிக்கும். ஸோ அவர் இன்னசென்ட்டாக இருக்கிறது பிடிக்கும். பட் அதையும் தாண்டி நான் எதுவும் யோசிக்கல. எனக்கு படிக்கணும் மாமா, நல்லா படிக்கணும். அக்கா எப்படி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு என் ஃபேமிலியோட பாரத்தை குறைச்சாலோ அதே மாதிரி நானும் அப்பா அம்மா பாட்டி எல்லாரையும் பார்த்துக்கணும். அக்காவுக்கு அப்புறம் இந்த ஃபேமிலிக்கு நான் தானே மாமா இருக்கேன்.
கரெக்டு தாண்டாமா, நான் தப்பு சொல்லலை. நீ கேட்குறத நான் தப்பாகவும் எடுத்துக்கல. உன் வயசுக்கும் உன் மெச்சூரிட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த அளவுக்கு பயங்கர மெச்சூர்டாக இருக்க. உன் லைஃப்பில் எது தப்பு எது கரெக்டுன்னு யோசிக்கிற அளவுக்கு உனக்கு மெச்சூரிட்டி இருக்குது. என் ஃப்ரெண்டு ஏன் மச்சினிச்சுன்றதுக்காக நான் சொல்லலை. ஸோ உன் லைஃப்பில் என்ன நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அதை இந்த மாமா கிட்ட சொல்லு. அதுக்கு எப்போவுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
Thanks மாமா. இப்போ கூட நான் ஏன் தயக்கத்தில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுருவேன். பட் நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்க கூடாதுல்ல, அதனால தான்.
புரியுது, எனக்கு புரியுது. ஒரு மாஞ்செடியை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியே. ஸோ அந்த மாஞ்செடி காமெடியெல்லாம் அவன் வராமல் போயிட்டானோன்னு யோசிக்கிற, இல்லை நம்ம டீஸ் பண்ணதுனால வராமல் போயிட்டாரோன்னு யோசிக்கிற, அப்படிதானே?
ஆமாம் மாமா, கொஞ்சம் ஓவராக வெறுப்பேற்றிட்டோன்னு நினைக்கிறேன், அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் உன்னை வச்சு காமெடி பண்ணுறான், நீ அவனை வச்சு காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலாக சிறப்பாக தான் சம்பவம் பண்ணுறீங்க. அதில் எதுவும் தப்பு கிடையாது. மற்றபடி உன் மேலே இருக்கிற கோவத்தாலெல்லாம் அவன் வராமல்ல, நீ குழம்பிக்காத.
சரிங்க மாமா. மனசுக்குள்ள ஆனால் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு ஈவினிங்லேருந்து, அவர் வராததுனால நம்ம டீஸ் பண்ணதுனால தான் ஏதாவது ப்ராப்ளம் ஒன்று.
அதுக்கெல்லாம் அசர்றாளா என் சஞ்சய்?
அது தெரியும், பட் எனக்கு இருக்கிற குழப்பத்தை என்ன கிளாரிஃபை பண்ணிக்கணும்ல.
இப்போ கிளியரா?
கிளியர் தான் மாமா.
அப்புறம் என்ன, என் மச்சினிச்சி ஸ்மைல் பண்ணலாமே. எப்போவுமே கீர்த்தனா ஸ்மைல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், போல்டாக தான் இருக்கணும். அதை தான் இந்த மாமா எதிர்பார்க்குறேன். அதே போல் என் மச்சினிச்சின்றதை தாண்டி என்னோட ஃபஸ்ட்டு பொண்ணாகவும் உன்னை தான் நான் பார்ப்பேன். உனக்கு என்ன வேணும் என்ன தேவை அப்படின்றத மாமா நோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒருவேளை மாமா ஒரு சில விஷயத்த நோட் பண்ணாமல் விட்டுட்டாலும் உரிமையாக வந்து நீ என்கிட்ட கேட்கலாம்.
Thanks மாமா.
ஹாய், தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது. எப்போவும் சந்தோஷமா இரு. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த மாமா கிட்ட சொல்லு. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும். உங்கள் அப்பா சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைங்கன்றதையும் தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக மாமா.
அப்புறம் ஒரு கேள்வி, பதில் கரெக்டாக சொல்லுவியா?
ம் சொல்லுவோம் மாமா, கேளுங்க.
அந்த மாஞ்செடிக்கு பின்னாடி என்ன ஸ்டோரி இருக்கு? மாமா கிட்ட கூட சொல்லலாம்.
அது சீக்ரெட்.
அரா,
ஆமாம் சீக்ரெட் தான். ஆனால் மாஞ்செடிக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, அது இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
அது சரி, மாமா கிட்ட கூட சொல்லாத அளவுக்கு சீக்ரெட்னா?
ஆமாம், நீங்கள் எனக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கீங்களோ, என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்களோ அதே மாதிரியே உங்கள் ஃப்ரெண்டு மேலேயும் பாசமாக இருப்பீங்கன்னு தெரியும். அவர்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால உங்களை நம்பி நான் சீக்ரெட் சொல்ல மாட்டேன்ப்பா.
அடா பாவீங்களா.
சரி மாமா, தோசை எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை, இதுவே போதும்.
ஓகே, சாப்பிட்ட பிளேட் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு கிளம்புறேன்.
டேய், சைட் அடிக்கிறதுக்கு இதுவா நேரம்? சைட் அடிக்கிறியா?
என்னடி இப்படி வர? அங்கே பாரு, ஒரே ஒரு தள்ளு வண்டி கடை, அவங்களும் சாப்பாடு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஊரே காலி பண்ணிட்டு போய் நைட்டு தூங்க போயிட்டாங்கடி. உனக்கு சோறு வாங்கி கொடுக்கறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆகிடுவான் போல.
ஆனா கௌதம், எனக்கு சாப்பாடு வேணும்.
நல்லா இருக்கும்பொழுது ஒன்று கேட்டாதானே ஏன்னா நான் வாங்கி கொடுத்துருவோம் பத்தியா? போதையில் வந்து என்னால் வாங்கி எதெல்லாம் கொடுக்க முடியாதோ அதெல்லாம் கேளுன்னா.
கௌதம், நீ என்ன லவ் பண்றல?
எதுக்கு இப்போ இந்த பதிவு?
லவ் பண்ற பையன் லவ் பண்ற பொண்ணு எது கேட்டாலும் வாங்கி தரணுமா? அது ஆகாயத்துல இருந்தாலும்.
அடியே, நீ ஆகாயத்துக்கு போயிட்டு வர வேலை கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த ராத்திரில சோறு வாங்கி தர சொல்ற, அதுவும் ஃபுல் போதையில். எங்கே போக சொல்கிறேன்?
வாங்கி தாடா, பறிச்சுக்கோங்களா.
ம் வாங்கி தர முடிவுக்கு தான் வந்து காரை நிப்பாட்டிட்டோம்ல. அங்கே போய் அவங்கள்ட்ட சாப்பாடு இருக்கான்னு கேட்கலாம். தயவு செஞ்சு நீ வாயை திறக்காத. என்ன நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கெலாம் ஊ ஆ அப்படின்னு மட்டும்தான் பதில் சொல்லணும். ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட சாப்பாடு இருக்கான்னு கேட்போம். இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம பாட்டுக்கும் கம்முன்னு சாப்பிட்டு கம்முன்னு வந்து வந்துடணும். அங்கே போய் புலம்புறது பாடுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஃபர்ஸ்ட் ஆ சொல்லணுமா ஊ சொல்லணுமா?
நீ வாயை திறக்காத, கம்முன்னு இருன்னா.
ம் சரி.
ஆனால் இந்த போஸில் வராதடி, போஸை மாத்துடி, ஒழுங்கா கோட்டை போடுறீ. ஊரில் கோட்டு இப்படி தான் போடுவாங்களா?
டேய், இப்படி தான் போடணும், இதான் கரெக்டாக இருக்கு.
நீ எதையோ பண்ணி தொலை, ஒன்றும் சொல்கிறதுக்குல்ல, வா போகலாம்.
டே டே நீ அங்கே போய் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறியோ அதே மாதிரி உன் கூட நல்ல பிள்ளையா பர்ஃபார்ம் பண்ணி நான் எப்படி சமத்தா சாப்பிட்டு வரேன்னு மட்டும் பாரேன்.
பார்க்க தானே போகிறேன், வா.
யார் இது வண்டியை மறைச்சு நிற்கிறது?
என்ன தம்பி, என்ன வேணும்? அக்கா சாப்பாடுலாம் தீந்துருச்சா?
தீந்துருச்சுப்பா, மணி பதினொன்று கிட்ட ஆக போகுதுல்ல. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு தான் கிளம்பிட்டோம். இதோ வண்டியை தள்ளிட்டு கிளம்பிட வேண்டிதான்.
அக்கா அக்கா சாப்பாடு ஃபுல்லாகவே தீந்துருச்சா? இல்லை மாவு ஏதாவது வச்சுருப்பீங்கல்ல, தோசை அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா? தம்பி கடை எடுத்து வைக்கிற நேரம் தம்பி, இப்போ வந்து சாப்பாடு கேட்குறீங்களே. இல்லைப்பா. அப்படி இல்லைக்கா, என் ஒய்ஃபை கூப்பிட்டு வெளியூர் போயிட்டுருக்கேன். அவள் தூங்கிட்டா, சாப்பாடு வேணுமான்னு கேட்டப்போ. இப்போ திடீர்னு ஹைவேஸில் போகும்போது தான் பசிக்குதுன்னா ஹோட்டல் எதுவும் இந்த சைடு இல்லை, அதான் சரி இந்த தள்ளுவண்டி கடையை பார்த்தனோடனே நிப்பாட்டினேன். ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காக்கா, அதான் அப்பப்போ பசிக்கும்ல, அந்த மாதிரி பசிக்குது. அதான் எமர்ஜென்சிக்கு வேறு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்குறேன்.
ஐயோ, மாசமா இருக்கிற புள்ளைய கூப்பிட்டுட்டப்பா இப்படி வந்து நிக்கிறேன். ஆமா, மாசமா தான் இருக்கு போல புள்ள. பின்னாடி நிக்கிட்டே, அதான் உன் பொண்டாட்டி.
மாசமாக தான் இருக்காளா? இந்த அக்காவுக்கு பார்த்தோன்னே தெரியுது.
ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு கத்தவா?
நம்ம பர்ஃபார்மன்ஸை விட அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸாக பண்ணுவா போலயே. ஒத்த ரோசா, கொஞ்சம் மாவு மீந்தது இல்ல, வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்னு வச்சிருந்தல்ல, மாசமா இருக்கிற புள்ளன்னு சொல்றாரு. பார்க்கவே வாட்டமா இருக்கு. ரெண்டு தோசை சுட்டு கொடு.
சரிங்க சரிங்க, நானும் அதான் நினைச்சேன். வீட்டுக்கு எடுத்து வச்சோம்ல அந்த மாவுல ரெண்டு தோசை கூட்டு கொடுப்போம். பாவம் புள்ளவே பார்க்கறதுக்கு கிறக்கமா இருக்கு.
ஆமாக்கா, இடுப்புலாம் வலிக்குது, உள்ள பாப்பா இருக்குல்ல.
தம்பி உட்காரு தம்பி, நான் தரேன் சாப்பாடு. உட்காருங்க, ரெண்டு நிமிஷத்துல தோசை சுட்டு தரேன். வயிற்று புள்ள காரியா இருக்கா, இப்படி பனியில நிக்க வச்சிருக்கே. செத்த உட்காரு தம்பி, இதை சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
கௌதம் உட்காரலாமா? பாப்பா வயிற்றுல இருக்குல்ல.
அடியே தெரிஞ்சுதான் பேசுறியா? தெரிஞ்சிருச்சா?
நீ தானடா நீ எது சொன்னாலும் அதே மாதிரியே பேசணும்னு சொன்ன.
நல்லா பேசுற, உட்காருவோம். அந்த ஒத்த சிலிண்டர் அடுப்பை வச்சு கீழே அடுப்பு பற்ற வைக்கிறேன். நம்ம தான் கடையை தொடச்சிட்டோம்ல.
ஆமாங்க, கீழே பத்த வைங்க. தோசை தானே, ரெண்டு ஊத்தி கொடுத்துருவோம் அப்படியே. எம்மா மாசமா இருக்கிற புள்ள இப்படி சப்பளங்கள்லாம் போட்டு உட்காரக்கூடாதுமா, காலை கீழே தொங்க விட்டு உட்காரு.
அக்கா அது குட்டி பாப்பாவாக தானே இருக்குது, அதனால் இப்படிலாம் உட்காரலாம். பெரிய பாப்பாவானோன்னே நான் அப்படிலாம் உட்காடுறேன். இப்போ எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
பாவம் பிள்ளைக்கு காலு கடுக்குது போலயே.
ஏண்டி ஆஸ்கார் வாங்குற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்?
கௌதம் மாசமாக இருக்கான்ல,
ஒரு தோசைக்காக போய் சொல்லிட்ட பத்தியா?
சும்மா ஒரு தோசை தர மாட்டாங்க, பசிக்கும்ல. அக்கா முட்டை தோசை போட்டு தரீங்களா?
வாயை மூடுன்னா தோசை தருவாங்களானே தெரில, இதில் முட்டை தோசை.
ஏன்பா புள்ளைய திட்டுற? முட்டை தோசை தானம்மா, இதோ போட்டு தரேன். மாசமா இருக்கிற புள்ள எது கேட்டாலும் செய்யணும்ப்பா.
இவர் இப்படிதான் திட்டிக்கிட்டே இருப்பாருக்கா.
என்னப்பா தம்பி இப்படி திட்டுற? வாய் வயிறுமா இருக்கிற புள்ளைய பாத்துக்கிறது இல்லையா?
ம் பார்த்துக்கணுன்னா
பார்த்துட்டு தாண்டி இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். பர்ஃபெக்ட் குடிகாரின்னா.
நல்லா சாப்பிடுமா, மாவு இருக்கு, நான் ஊத்தி தரேன்னா.
இந்தா சாப்பிடு.
மாசமாக இருக்கான்ல கௌதம், அதனால நீ ஊட்டி விடு.
ஓட்டி விடணுமா?
ஆமாம் ஊட்டி விடணும். ஏன் ஊட்டி விட மாட்டியா?
தம்பி புள்ளதான் ஆசைப்படுது இல்ல, ஊட்டி விடுப்பா.
நீ எதை நினச்சி எல்லாத்தையும் பேசுகிற, எதை நினச்சி எல்லாத்தையும் செய்கிற அப்படின்லாம் தெரியல. ஒரு மனுஷன் குடிச்சிருக்கும்பொழுது அவனோட உள்ளுணர்வுகள் வெளிப்படும்னு சொல்லுவாங்க. இப்போ உனக்கு உன்னோட உள்ளுணர்வுகள் வெளியே வருது. அதில் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா? என்கிட்ட நீ பேசுகிறது, பார்க்குற பார்வை, இதெல்லாம் எனக்கு வித்தியாசமாக இருக்கு இலக்கியா. ஆனால் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஊட்டி விடு, பசிக்குதுல்ல.
கடவுள் கிட்ட கருவற கேட்டு உன்னை சுமக்கவா, உதிரம் முழுக்க உனக்கே தானு எழுதி கொடுக்கவா. ஓ
கௌதம், எனக்கு எக் தோசை தான் பிடிக்கும் தெரியுமா?
சரி சாப்பிடு, அதான் செஞ்சு கொடுத்தாங்கல்ல.
நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன்னா நீ கேளு.
பேசு, உன் மனசில் இருக்கிற மொத்தத்தையும் நீ பேசு, அப்போ தான் நீ ரிலாக்ஸ் ஆவ.
அந்த வானம் அழுதாத்தா இந்த பூமியே சிரிக்கும். வானம் போல் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். உணர்ந்தேன் நான்.
நீ சாப்பிடலையா?
இல்லை எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு.
அதெல்லாம் இல்லை, நீ சாப்பிடுன்னா இரு நான் ஊட்டுறேன்.
நான் உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சே நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு நம்ம கண்ணே பற்றும் போல் இருக்கு. தம்பி, இந்த மாதிரி மாசமா இருக்கிற பிள்ளைய வெளியில கூட்டு வரும்போது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கையில வச்சுக்கணும். பிள்ளைக்கு சாப்பிடணும்னு ஏதாவது தோணிக்கிட்டு தான் இருக்கணும். என்ன பட்னி கிடக்கிறது உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற உன் பிள்ளையும் தான்.
ஆமாண்ணா, உள்ள உன் பாப்பா தம்பி இருக்காங்கல்ல, அதனால பத்திரமா பார்த்துக்கணுண்ணே, பார்த்துக்கோ.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சாப்பாடு போதுமா?
ம் போதும், வயிறு ரொம்பிடுச்சு எனக்கும் பாப்பாக்கும்.
சரி கிளம்பலாமா?
தம்பி, பிள்ளைக்கு ஊட்டினது போதும். இந்த ஒரு தோசை நீயே சாப்பிட்டு கிளம்புப்பா.
ம் சரிங்கக்கா.
காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே எங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் செல்லாதே.
சொல்லு பாட்டி.
அடே பேராண்டி, எப்படிடா இருக்க?
எனக்கு என்ன பாட்டி, சூப்பராகவே இருக்கேன்.
என்னடா பண்ணிட்டு இருக்க? இன்னும் தூங்கலையா?
தூங்கணும் பாட்டி. சஞ்சய் இன்னைக்கு பர்சனல் வேலையாக வெளியில் போயிருக்கான், நான் மட்டும்தான் இருக்கேன். அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
உன்னை விட்டுட்டு வெளியில போறானா நீ தான் அப்ப வேலையா அமைச்சிருப்ப, அவன் வேலையா போக மாட்டானேடா.
அதுவும் கரெக்டு தான், என் வேலையாக தான் அமைச்சிருக்கேன். அவன் எங்கே தனியாக போக போறான் என்ன விட்டுட்டு?
அப்புறம் பேராண்டி, லவ்ஸ் கிவ்ஸ் பண்ணியா?
பாட்டி ஃபர்ஸ்ட் என் பொண்டாட்டி என்கிட்ட பேசட்டும், அதுக்கப்புறம் லவ்வுக்குள்ளே போகலான்னு.
அட பாவி, பேச தெரியலடா.
பேசுவேன் பாட்டி, ஆஃபீஸ் வேலையாக பேசுவேன். எக்ஸ்ட்ரா நான் ஏதாவது பேச போகிறேன் அப்படின்னா அவளே அந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணிட்டு என்னையும் சேஞ்ச் பண்ணி விட்டுருவா.
அடே பேராண்டி, அவர் பொண்ணு தராரு தரலன்றதெல்லாம் அடுத்த பட்சம்டா. அங்க மூணு நாளா உட்காந்துருக்கே, அப்போ உன் பொண்டாட்டி கிட்ட எப்படா பேசுன? பேசலையா பேசலையா?
பாட்டி அதெல்லாம் பேசல, அவர் தான் சொல்லியிருக்காருல அவர் பொண்ணு மனசை மாற்ற ட்ரை பண்ணக்கூடாதுன்னு.
அடே அடே, ஏன்டா இப்படி இருக்க? உங்க தாத்தா எப்படி லவ் பண்ணாரு தெரியுமா? சொல்லு. உங்க அப்பா எப்படி உங்க அம்மாவை லவ் பண்ணாரு தெரியுமா? எங்களுக்கு பேரனா பிறந்து நீ ஏன்டா இப்படி இருக்க?
பாட்டி அசிங்கப்படுத்துறது தெரியுமா?
அடே, அசிங்கப்படுத்தாம வேற என்னடா பண்ணுவாங்க நீ பண்றதுக்கு?
பாட்டி
அதுக்கு தான் அப்பவே சொன்னேன், தனியா போனாலும் போடா, இந்த செக்யூரிட்டி கார்டு போட போவாதடா. ஏன்னா உனக்கு தனியா இருக்கிற நேரத்துலயாச்சும் நந்தினியை பார்க்கணும்னு தோணும், லவ்வுக்கு மனசுல வரும்னு. கேட்டியா? அவன் கூட தான் போவான்னு போனேன். நீ இருக்கிற நேரம் பூரா அவனையே தான் லவ் பண்ணிட்டு இருப்பேன், அவங்ககிட்டே தான் பேசிட்டு உட்காந்துருப்பேன். நீ எங்கேருந்து நந்தினியை பார்த்துருக்க போறேன்?
பாட்டி அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல தீய வைக்க.
பாட்டி
ஏன்டா பொண்ணை பெத்தவர் அப்படி தாண்டா சொல்லுவாரு, பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு. எந்த பொண்ணை பெத்தவன்டா வாங்க மாப்பிள்ள லவ் பண்ணிட்டு போங்க மாப்பிள்ளன்னு சொல்றான். அதுவும் உன் விஷயத்துலலாம் உன் மாமனார் அப்படி சொல்ல வாய்ப்பே கிடையாது. ஏன் உங்களை சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் சொல்றதுக்கு கூட வாய்ப்பு கிடையாது.
அப்ப என்ன பாட்டி பண்றது?
சரி அதெல்லாம் விடு, பாட்டி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. உன் பொண்டாட்டி அவ கூட நீ வாழணும்னு நினைக்கிற, அவளை தான் உசுரா நினைக்கிற, இதெல்லாம் கரெக்டு தான். அவளை நீ லவ் பண்றியா?
லவ் பண்றேன்னா பிடிக்கும் பாட்டி, அதானே லவ் பண்றது.
பிடிக்கும், அதான் லவ் பண்றதா? அடே அடே ஏன்டா அப்படி இருக்க? அதெல்லாம் விடு. உன் பொண்டாட்டி உன்கிட்ட பேசியிருக்காளா? அதாவது அவளுக்கு உன்னை பிடிக்குமா?
தெரியலையே.
ஆனா ஒரு வாரம் கழிச்சு உன் மாமனார் உன் பொண்டாட்டியை உன் கூட சேர்த்து வைக்கணும், அப்படிதானே சாமி?
ஆமா பாட்டி.
ஏன் தம்பி அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல சொல்லி தர்ற ப்ராஜெக்டை வீட்லயும் சொல்லி தருவேன், அப்படிதானேப்பா?
ஆமா பாட்டி, அவளுக்கு டவுட் வந்துச்சுன்னா என்கிட்ட டேரக்டாவே கேட்டுப்பாள்ல. இப்போ வேற இலக்கிய அவளுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கா, அதை வேற அவள் சக்ஸஸாக பண்ணணும். அதனால அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாட்டி.
பாவி பயல போன வைடா.
பாட்டி
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒரு வாரம் எப்போ முடியும்னு பார்க்குறேன். ஒழுங்கா வீடு வந்து சேருங்க சொல்லிட்டேன்.
என்ன பாட்டி கழுவி ஊற்றிட்டு ஃபோனை வச்சிருச்சு. அப்போ நம்மளுக்கு லவ் பண்ண தெரியலையா? பாட்டி சொல்கிற மாதிரி அவளை நம்மளுக்கு பிடிக்கும், அவளுக்கு நம்மளை பிடிக்குமான்னு தெரியலே. அதையும் தாண்டி கல்யாணம் ஆகிடுச்சு, அந்த பொண்ணு கூட தான் வாழணும்லாம் நினைக்கிறோம். பட் லவ்ன்ற டாபிக் உள்ள நம்ம போலையே.
உட்காந்து ப்ராஜெக்ட் சொல்லி கொடுப்பானாமே, அதுக்கு எதுக்கு இரண்டு குடும்பமும் கஷ்டப்பட்டு எப்பேற்பட்டாது இதுங்க ரெண்டத்தையும் சேர்த்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அம்மா எம்மா என்னாச்சு போனக்கு? டி துர்கா உன் மவ எங்க வந்துட்டாளா? அவ இன்னைக்கு வரலையா, ஏதோ வேலை இருக்கான், அதனால கம்பெனில ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொன்னான். இருக்கட்டும், அவ ஒரு பக்கம் கம்பெனில ப்ராஜெக்டை பார்க்கட்டும், இன்னொருத்தன் வீட்டுக்கே வராம அவங்க அண்ணனை பார்க்கட்டும். ஆனா இதுங்க எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தன் வாழுவான், அவனுக்காச்சும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்பி அங்க ஒரு வாரம் விட்டுட்டு வந்தான் பத்தியா? ஒரு வாரம் கழிச்சு அவங்க அப்பா என்னடி முடிவு சொல்றது? நான் இப்பவே சொல்றேன், அவன் வாழ மாட்டான்டி, அவன் வாழவே மாட்டான். அம்மா இப்ப என்ன பிரச்சனை? ரோஹித்தியா திட்டுறேன்? ஆமா ரோஹித்தை தான் திட்டுறேன். அவனை ஃபோன் போட்டு என்னடா உன் பொண்டாட்டிய பாத்தியா பேசுனியா எடுத்தியான்னு கேட்டதுக்கு அவன் ஒரு பதில் சொன்னான் பாரு. என்ன சொன்னான்? அவங்க அப்பா ஒரு வாரம் அந்த பொண்ணு மனசை கலைக்கிற மாதிரி சஞ்சலப்படுற மாதிரி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னாராம். அதனால அவன் பொண்டாட்டி அவன் பார்க்கலையா பேசலையா? அடி என்னடி சிரிக்கிற, அவனுங்களை அந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கடி. ஆ நல்ல பசங்களா தானே இருக்கானுங்க. இது கல்யாணம் பண்ண பொண்ணுகிட்ட நல்லவனா இருந்து என்னடி பண்ண போறான்? அவன் அவங்க மாமனார் சொன்னதை கேட்கறான். அதெல்லாம் சரிதான், ஒரு வாரம் கழிச்சு உன் பொண்டாட்டி இங்க கூட்டு வந்தா என்னடா பண்ணுவான்னு கேட்டேன். என்ன சொன்னா? ஆ நந்தினி அங்கேருந்து டவுட் கேட்க முடியலையா, அவன் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாலும் டவுட் கேட்க முடியாதான், வீட்டில் இருந்தா எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்காம நேர்ல கேட்டுப்பாலாம், இலக்கிய ஏதோ ப்ராஜெக்ட் பண்ண சொல்லிருக்கலாம், அதுக்கு ஹெல்ப்பாக இருக்குமா அவன் கூடவே நந்தினி இருந்தா, அதனால ப்ராஜெக்ட் பண்ணுவானா பொண்டாட்டி கூட சேர்ந்து. ஐயோ கடவுளே, இதுங்க ரெண்டுத்தையும் கூட்டு வந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து கிளாஸ் எடுக்கணும் போலயே. ஏதோ சொன்னன்றதுக்காக ஒரு தாலியை கட்டிட்டு அந்த பொண்ணை ஏமாத்தக்கூடாதுன்றதுக்காக கூப்பிட்டு வந்து வாழ்வானே தவிர அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டான் போலயே. ஏண்டி இந்த குடும்பத்துக்கு வம்ச விருத்தி உண்டா இல்லையா? அம்மா நீ வேற பெரிய பெரிய வார்த்தையில யோசிச்சுட்டு இருக்க. ஏடி இவனுங்கெல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா இந்த குடும்பத்துக்கு எப்படி வாரிசு வரும்? அம்மா ஒரு வாரம் இருந்துட்டு வரட்டும், பேசிக்கலாம். அதுக்கும் தான் ஒரு செக் வச்சுட்டு போயிருக்கானே உன் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு. அதை பத்தி தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், பார்க்கலாம் விதி என்னவோ அதுபடி. ஆனா ஏன்டி இவன் இப்படி இருக்கான்? பிசினஸ் பிசினஸ்னு பிசினஸ் மேனாவே இருப்பான் போல.
இருந்தாலும் நம்ம பேசலாம் ட்ரை பண்ணக்கூடாது. நம்ம பாட்டி சொல்லுவாங்க தான், ஆனால் மாமா பேச்ச மீறின மாதிரிலாம் ஆகிடும். வீட்டுக்கு வராத முன்னாடி கூட நைட்டில் செவரேறி குதிச்சு மாடியிலலாம் வந்து உட்காந்து அவகிட்ட மொக்க போட்டு போனேன். இப்போ ஒரே வீட்டில் இருக்கோம், அவள் கீழே இருக்கா, நான் மேலே இருக்கேன், பார்த்து பேச முடியலையே. பாட்டி சொல்கிற மாதிரி பேசாமல் லவ் பண்ணி பார்க்கலாமா? அஞ்சு சொக்காவுக்கு தெரிஞ்சால் மொத்தமாக சொல்லியை முடிச்சு விட்டு வரேன். என்ன பண்ணுறது? வேணாம், மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். நம்ம உண்டு நம்ம ப்ராஜெக்ட் உண்டுன்னு வேலையை பார்ப்போம். தூக்கம் தான் வரமாட்டுது.
சார்.
சாரா? ஐயோ, நம்ம சும்மா இருக்கலான்னு பார்த்தாலும் இவன் இன்னைக்கு வாலண்டியரா நம்மளை பார்க்க வந்திருக்கா.
வீணையினும் ஏணியிலே தந்தியிலே மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம், வானுலகே பூமியிலே வந்தது போ.
சரி ரோஹித்து, மனசால பய விடாத. அந்த சொக்கா அப்புறம் இன்னையோட வெளில அனுப்பிடுவாரு. என்ன?
அது சஞ்சய் சார் இல்லையே, சரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஆமாம், சஞ்சய் இல்லை.
டைம் ஆயிடுச்சு, தூங்கலையா?
அதே தான் நானும் கேட்குறேன். டைம் ஆகிடுச்சு, நீ தூங்கலையா?
தூங்கலான்னு தான் போனேன். பட் உங்கள் ரூமில் லைட் எரிஞ்சிட்டு இருந்ததா, அதான் சரி சஞ்சய் சார் இல்லாமல் நீங்கள் தூங்காமல் இருக்கீங்க போலன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் நந்தினி, இதுக்கு முன்னாடி கூட நைட்டு ஃபுல்லாக மொட்டை மாடியில தான் உட்காந்துருப்ப. ஆனால் நான் வந்ததுலேருந்து மொட்டை மாடி பக்கம் ஆளே காணோம்.
ம் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருந்தேன். இப்போ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துருக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குறேன்னு நினைக்கிறேன்.
அடி பாவி, என்ன நிம்மதி இல்லாம ஆக்கிட்டு இவன் நிம்மதியாக தூங்குறாளாமே. அப்போ இதுக்கப்புறம் மொட்டை மாடியில் வந்து உட்கார்ற அவசியம் இருக்காது.
அப்படி இல்லை, அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நான் மொட்டை மாடியில் வந்து உட்காந்தா அப்பா தப்பாக தானே நினச்சிப்பாரு.
ஓ அப்படி, சரி சரி. இப்போ வந்திருக்கீங்களே, இப்போ உங்க அப்பா தப்பா நினைக்க மாட்டாரா?
அது என்னதான் இருந்தாலும் நம்மளுக்காக ஒருத்தர் வந்து இப்படி உட்காந்துருக்காரு, இன்னைக்கு அவர் ஃப்ரெண்டு கூட இல்லை, அதனால பாவம் மனுஷன் என்ன பண்ணுறாரோ என்னன்னு தெரியலையேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
கருணையின் அடிப்படையில் என்ன பார்க்க வந்தீங்க அப்படிதானே?
அது அப்படிலாம் இல்லை, நான் நார்மலாக தான் பார்க்க வந்தேன்.
பாட்டி கேட்டது கரெக்டாக தான் இருக்குமோ? ஒரு வேளை இவளுக்கு நம்மளை பிடிக்காதோ? தாலி கட்டிட்டாரு, ரெண்டு வருஷமா நம்மளுக்காக இருந்தாரு, அதனால நம்ம வாழ்க்கை இவர் கூட வாழலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாளோ? மற்றபடி இவளுக்கு நம்மளை பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பாட்டி சொன்னது உண்மையா? இல்லை இல்லை, நம்ம லவ் பண்ணாதானே அவளை லவ் பண்ணுறாளான்னு தெரியும். அதனால பாட்டி சொன்னது தப்பு கிடையாது. லவ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ரோஹித்து வேணாம் சாமியா, அடி வாங்கிடுவேன். நீ ஏன் பொண்டாட்டி தானே, அடி வாங்கிக்கலாம், தப்பு இல்லை, பேசி பார்ப்போம்.
தூங்காமல் லேப்டாப்பில் என்ன பண்ணுறீங்க?
ப்ராஜெக்ட்டு
இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா? ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, வீட்டில் வந்து ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
எடுக்கலாம், தப்பு இல்லை. பட் சஞ்சய் கூடவே இருப்பான், அப்படியே பழகிட்டேன். இன்னைக்கு தனியாக இருக்கனா ஒரு மாதிரியாக இருக்குது. சரியா தான் ஆஃபீஸ் ஒர்க்கே பார்க்கலான்னு.
எப்போ தூங்குவீங்க?
இதென்ன கேள்வி? தூக்கம் வந்தால் தூங்க வேண்டிதான்.
பட் லேப்டாப் கையில் வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எப்படி தூக்கம் வரும்? வச்சுட்டு ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா தூக்கம் வர சான்சஸ் இருக்குல்ல.
அவர் வீட்லேயே போவோம். இருக்கலாம், பட் என் கூட யாராவது பத்து நிமிஷம் பேசிட்டு இருக்கிற மாதிரியா இருந்தா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போய் தூங்கலாம். அதுக்கு யாராவது ரெடியாக இருக்காங்களா?
அதெல்லாம் முடியாது, நான் போகிறேன்.
சரி போ, நான் யாரையும் வரப்போகிறதில்ல. நான் உண்டு என் ப்ராஜெக்ட் உண்டு என் லேப்டாப்னு இருக்க போகிறேன்.
நம்மளுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாரு. என்ன ஆசைப்படுறாரு? பத்து நிமிஷம் பேசிகிட்டு இருக்கணும் தானே, அது கூட நம்மளால் பண்ண முடியாதா என்ன? பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருக்குது. சரி பேசிருந்துட்டு போகலாம்.
ரோஹித்து, மூஞ்ச சோகமாக்கி எப்படி சஞ்சய் கிட்ட காரியத்தை சாதிப்பியோ அதே மாதிரி உன் பொண்டாட்டிக்கிட்டையும் காரியத்தை சாதிச்சுட்டடா. வந்து உட்காந்துட்டாலே.
சார்
சொல்லுங்க நந்தினி.
இங்கே பாருங்க, ஓவராக பண்ணாதீங்கன்னா நான் பேசியிருந்துட்டே போகிறேன்.
வேணாம், எனக்காக யாரும் ரிஸ்க் எடுக்க வேணாம், நீங்கள் போங்க.
ஓவராக பண்ணாதீங்க சார், அப்புறம் இதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் போயிடுவேன்.
தாகம் ஏங்கும் கார்மேகம் தள்ளாடும் நாணம் சொல்லாமல் தேடும் பொல்லாத ஆசை இன்றே தீரும். ஓ தாகம்.
என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? பேசுங்க ஏதாவது.
எனக்கு நார்மலாக உங்ககிட்ட பேசணும்னு ஆசை இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னு ஆசை.
புரியல.
இப்போ யாரும் மேலே வரமாட்டாங்க அப்படி தானே?
ஆமாம்.
அதான் எனக்கு ஒரு ஆசை.
பொண்டாட்டிக்கிட்ட பேசணும் எனக்கு ஒரு ஆசை. இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் யோசிக்க மாட்டார். நல்ல மனுஷன்தான். பார்க்குற பார்வையில் கூட தப்பு கண்டுபிடிச்சது இல்லையே இது வரைக்கும் நம்ம. அப்படி இருக்கும்பொழுது நந்தினி தப்பாலாம் எதுவும் யோசிக்காத, அப்படிலாம் இல்லை இவர்.
சொல்லவா?
ஆசை அப்படின்னா?
ஆசைனா ஆசை, அதான் சொன்னனே என் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னு ஆசை.
சார் பொடி வச்சு பேசாதீங்கண்ணா.
நான் ஏம்மா பொடி வச்சு பேச போகிறேன்? நீ யாரு?
யாருண்ணா?
இப்போ நீ எனக்கு யாரு?
ஆ நந்தினி, உங்கள் ப்ராஜெக்டோட டிஎல்.
விளங்குச்சு, பாட்டி சொன்ன மாதிரியே தான். நம்மளை விட அல்டிமேட்டா இருப்பா போலயே. ஏய், நான் அந்த கேட்கல.
அப்புறம்
இங்க பாரு, பொதுவா சொல்லு, நீ யார் எனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இங்க பாரு சொல்லிட்டேன், உங்க அப்பா முடிவுலாம் அப்புறமா சொல்லட்டும். ஃபர்ஸ்ட் நீ முடிவு சொல்லு, உனக்கு நான் யாரு?
எனக்கு நீங்கள் ரோஹித் சார்.
விளங்குச்சு போ. நந்தினிமா, அப்படி சொல்லக்கூடாது. நீ எனக்கு யாருன்னு கேட்டா நான் உங்க பொண்டாட்டி அப்படின்னு சொல்லணும்.
அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு.
இங்க பாருடி, என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
நீங்கள் என்ன சும்மா தான் பேச கூப்பிட்டீங்க. இந்த டாபிக் பற்றிலாம் பேசக்கூடாது. ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் பட்டு பட்டுன்னு பதில் சொல்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி ப்ராஜெக்டை தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த ரிலேட்டடாகவே கொஷின் கேளுங்க, அதை பற்றி பேசுவோம். எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுகிறேன்.
இல்லை, சரிப்பட்டு வராது. நான் லேப்டாப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வரேன்னா.
என்ன
என்னன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?